ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முடிவை நானாக எடுக்கிறத விட உங்ககிட்ட கேட்டு எடுக்கணுன்றதுக்காக தான் நான் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். தயவு செஞ்சு இவ்வளோ நாள் நீங்கள் போட்ட வீடியோ கூட எந்த ரெஸ்பான்ஸும் எனக்கு அந்த அளவுக்கு வந்து கொடுத்ததில்லை. ஆனால் சில வீடியோக்களில் வந்து எனக்கு ஆறுதல் கொடுத்துருக்கீங்க. அந்த நம்பிக்கைக்காக தான் நான் இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில் நான் ஒரு முடிவை துணிஞ்சு எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் வீட்டுக்கார் கூட நான் வாழ போகிறதில்ல. அது ஏன், என்ன என்ன பண்ண போகிறேன், அது பண்ணலாமா வேணாமான்னு கேட்கறதுக்காக தான் இந்த வீடியோ. எங்கள் அக்கா வீட்டுக்காரரை நான் கல்யாணம் பண்ணிக்கினேன்னு நிறைய பேருக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஸோ எங்கள் அக்கா வீட்டுக்காரரும் எங்கள் அக்காவுமே வாழட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அந்த வாழ்க்கை வேண்டாம். எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் வந்து தேடிக்க போகிறேன். எனக்குன்னா நான் தனியாக இருந்து சம்பாரித்து என் பிள்ளைங்களை நான் வளர்க்க போகிறேன். அம்மா வீட்டில் தம்பியை விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவும் நானும் மட்டும்தான். நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக வாடகை இருந்து நான் சம்பாரித்து வாழ போகிறேன். இங்கே கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறதால தான் நான் இவங்க கூட இருக்கிறேன், சரிங்களா? அந்த கடனை வந்து அடைக்கிறதுல எனக்கும் பங்கு இருக்குது அப்படின்றதால தான் நான் இங்கே இருக்கிறேன். ஸோ இவரை விட்டு போயிட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இவரை விட்டு நான் வெளியே போகணுன்னா எந்த கடனையும் நான் அடைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து மனைவியிலே ஃபஸ்ட்டு சேர்த்திக்க கிடையாது. செகண்ட் ஒய்ஃப் அப்படின்றது மனைவிலே சேர்த்திக்கல. அதே போல் எனக்கு செலவு பண்ண அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆரம்ப கால வீடியோலேருந்தே பார்த்துருப்பீங்க நான் பெருசாக என்ன சாப்பிட்ருக்க போகிறேன், என்ன செலவு பண்ணிக்க போகிறேன். தினசரி மூணு வேளை சாப்பாடு, அதுக்கு சம்பளம் நானே தான் சம்பாரித்து கொடுத்தேன். அப்படி இருக்கும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியல. குடும்பத்து மேலே அந்த பாசத்தாலையும் அக்கா வாழ்க்கை நம்ம கெடுத்துட்டுமேன்ற அந்த ஒரு ஏக்கத்தாலையும் என் வயசில் இருக்க அக்கா பிள்ளைங்களாம் அவங்கள பார்க்கும்போது எனக்கு வேதனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வயசில் நான் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இன்றைக்கி அந்த பிள்ளைங்க வாழ்கிற வாழ்க்கை வேறு. இதெல்லாம் நான் நல்லதுக்கு எடுத்துக்கிட்டு தான் இதுக்கு மேலேயும் நம்ம இந்த இது வந்து குப்பை குப்பை வாழ்க்கை தான் இது. உண்மையாக சொல்லணும், அந்த குப்பை வாழ்க்கைக்குள்ளே என்னால் இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் முடிவு வந்து தெளிவாக இருக்கேன். நான் அழுவலை கொள்ளலை. ஒரு நாளைக்கு பத்து பேர் வந்து கடையாண்ட அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. எனக்கு அது எவ்வளோ வேதனை தெரியுமா வருது. ம் எப்படி நடத்தி வச்சிருந்த கடை தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். இப்போவும் நான் தைரியமாக அந்த கடையை நான் எதுக்கு எடுத்து நடத்திட்டு இருக்கேன்னா, இதில் அவ்வளோ வருமானம் நான் எடுத்து அந்த கடையில் வர வருமானத்தை வச்சு கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன், சரிங்களா? கடன்காரங்க சில பேர்லாம் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மனிதாபிமானத்தோடு பேசுகிறாங்க, நேரம் கொடுக்குறாங்க. சில பேர்கிட்ட நேரம் கேட்டால் என்ன தெரியுமா பேசுகிறாங்க, வாங்கின பணத்தையே டபுள் மடங்காக பேசுகிறாங்க, டபுள் மடங்காக பேசுகிறாங்க. இப்போ வந்து பத்து லட்சம் தான் கொடுத்துருப்பாங்க, முப்பது லட்சம்னு சொல்கிறாங்க. ம் வட்டி நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு மாதம் விடாமல் கட்டிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதம் கூட நிப்பாட்ட மாட்டோம். ரெண்டு வருஷம் கொடுக்கல, மூணு வருஷம் கொடுக்கலன்னு அபாண்டமாக போய் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் வந்து அப்படி பேசுகிறாங்க. அந்த வாய்ஸ் எல்லாமே நான் ரெக்கார்டு பண்ணேன், அவங்களுக்கு டென்ஷன் ஆகி போச்சு. ரெக்கார்டு பண்ணும்போது ஒரு விதமாக பேசுகிறாங்க, ரெக்கார்டு ஆஃப் பண்ணிட்டா ஒரு விதமாக பேசுகிறாங்க. ஆ இதெல்லாம் எதுக்கு? இந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் எதுக்கு நம்ம காசு வாங்கணும்? வாங்கிட்டோம்ல, அனுபவிச்சு தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க விடுற சாப்பெல்லாம் எப்படி இருக்குது தெரியுமா? குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பிட விடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எனக்கு எரிச்சலாக வருது.
என் மனசாட்சி என்னையே கேவலமாக ஒரு படித்த முட்டாள் முட்டாள்னு என்னையே எனக்கு திட்டிக்க தோணுது தெரியுங்களா? எனக்கு அதான் தைரியம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீ போம்மா, துணிஞ்சு போம்மா. உங்கள் சப்போர்ட் நீங்கள் கொடுக்குறீங்களா? நான் இன்றைக்கி கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக யூடியூப்பில் எனக்கு வருமானம் வருது பத்தாயிரரூபா. அதை நம்பி நான் கண்டிப்பாக தனியாக வெளியே போகணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் இருக்கணும். நீங்கள் வந்து என்றைக்கும் ஒரு ஒரு மாதம் கொடுக்காம போயிட்டால் கூட தனியாக போய் நான் வாழும்போது வேலைக்கு போக போகிறேன். யூடியூப் மட்டும் நம்பி நான் என்னால் போக முடியாது. என்னோட இன்ஜினியர் வேலைக்கு நான் திரும்ப ஜாயின் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு அந்த சம்பளத்தை வச்சு நான் வாடகை கட்டின்னு, தம்பி அம்மா வீட்டில் இருக்கா, பாப்பா நான் மட்டும்தானே, ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்ற போகிறோம்? வாடகை, கரண்ட்டு பில்லு, இதுதான் நான் இப்போ சம்பாதிக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. மளிகை சாமான் கூட அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் கொடுத்து உதவுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்பி தான் நான் வெளியே போக போகிறேன். எனக்கு இவர் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இவர் கூட வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு சத்தியமாக நான் சொல்கிறேன், நரகம் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. எனக்கு இந்த லைஃப் எனக்கு வேண்டாம். நான் வந்து உண்மையாக மனசார முடிவு எடுத்திருக்கேன். அவர் வந்து என்ன தெரியுமா சொல்கிறாரு, நீ எங்கே போனாலுமே நான் வருவேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, நீ வரியா, பசங்களுக்கு என்ன காசு கொடுக்கணுமோ கொடுத்துட்டு போ, ஆனால் நீ என் கூட வந்து சேர்ந்துருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். எங்கன்னா இந்த தெருவிலே தான் எங்கேயா தான் இருக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடு எனக்கு வேணாம். அந்த வீடு வந்து நான் விற்கணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடை வந்து விற்கவும் முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் என்ன பண்ணுறேன், கையெழுத்து கூட போட்டு கொடுத்துட்றேன். நான் ஒரு ரூபாய் எதுவுமே கேட்க மாட்டேன். இந்த கடனில் வந்து எனக்கு பங்கு இருக்குல்ல, அதை நான் அடைச்சிக்கிறேன், எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இல்லை நான் கடையில் இப்போ நான் வேலை செய்கிறேன்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேலைக்கு வந்து இந்த கடை வருமானம் பார்ப்பேன். கடை அடைக்க முடிச்சிச்சுன்னா ஓகே, இல்லைன்னா யாரையாவது வேலைக்கு ஆளை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் என்னுடைய கம்பெனி வேலைக்கு நான் போயிட்டு வாடகை பார்த்து த பாப்பாவும் நானும் மட்டும் இருக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எனக்கு சரிப்பட்டு வருது. ஏன்னா மொத்தத்தில் போட்டு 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 கடன் ஆகிறது என்னன்னு சொல்ல மாட்டுறாங்க. ஒரு கடன் வாங்கினா வீட்டில் வாங்குறோமா, இன்னைக்கு இவ்வளோ கடன் ஆகும், இதை கட்ட முடியுமா, நம்ம வருமானம் எதுமா, அதானே ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கணவன் கேட்கணும். ஒரு புருஷன் பொண்டாட்டின்னா அதானே கேட்கணும். ஒருத்தரே வாங்கி மெயின்டைன் பண்ணிட்டு வாங்கும்போது என்ன தெரியுமா கேட்பாங்க, உங்களை உங்களை வந்து யாராவது கேட்குறாங்களா, உங்களை நாலு பேர் திட்டுறாங்களான்னு கேட்குறாங்க. இன்றைக்கி எங்களை தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, வேறு யாரையும் எங்களை கேட்கல. என்னையும் கேட்குறாங்க, எங்கள் அக்காவையும் கேட்குறாங்க. அவங்க வேலையில் சேர்ந்துட்டாங்க, அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு அவங்களுடைய கடனை அவங்க அடைக்கட்டும், என்னோட கடனை நான் அடைக்கிறேன், அவரோட கடனை அவர் அடைக்கட்டும். இதுதான் வந்து முடிவு. நான் இதுதான் தெளிவாக இருக்கேன். ஏன்னா போட்டு வீட்டில் உட்காந்து மண்டையை போட்டு குழப்பி குழப்பி நேற்றுல சாப்பிடாம அப்படியே கையெல்லாம் பயங்கரமாக உதறிச்சு ஃப்ரெண்ட்ஸ். உதறி அப்படியே மயக்க போட்டு நைட்டு போய் மயக்க போட்டு விழுந்துச்சு. அந்த அளவுக்கு எனக்கு டென்ஷன் ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. நானும் கண்ட்ரோல் பண்ணி தைரியமாக இருக்கணும், சி பொண்ணுங்கன்னா சும்மா உட்காந்து அழுதுகிட்டே இருக்கக்கூடாதுன்னு நானும் எவ்வளோ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். மேலே மேலே முடியல, தாங்கவே முடியாத அளவுக்கு பாரத்தை கொடுத்தா என்ன பண்ண முடியும்? அந்த வாழ்க்கையை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். அப்படி என்ன இதில் காதல்? இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா அப்போ பணம் இல்லைன்றதுக்காக இவர் வேணாம்னு சொல்லி நீங்கள் விட்டு போகிறீங்களான்னு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மை. நான் உண்மையாக ஒத்துக்கிறேன். ஏன் தெரியுமா?
இவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்து வாழ தெரியலனா இன்னும் நான் சம்பாரிச்சு கொடுத்து எப்படி வாழ முடியும்? என்னோட கேள்வி இருக்குல்ல. அது எப்படியாப்பட்ட காதலாக இருந்தாலும் எனக்கு வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக வேணாம். அக்கா புருஷனும் அக்காவுமே வாழட்டும். எனக்கு அக்கா புருஷன் எனக்கு உண்மையாக வேணவே வேணாம். நான் உண்மையாக மனசாட்சி தொட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முடிவு வந்து ஆல்ரெடி டிவோர்ஸ் பண்ண போகிறேன்ற வீடியோவிலே எல்லாருமே வேணாமா, நீ வாழுமா, தனியாக வாழ முடியுமா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா என் அம்மா வந்து கூட இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இந்த தெருவில் தான் நான் எட்டு வருஷமாக வாடகை இருந்தேன். கடை இருக்குது. ஒன்று கடை ஒரு மாதம் வாடகை எட்டை வந்து நான் பார்க்குறேன். வீடை வந்து இப்போ விற்கிறதுக்கு ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டு நாற்பது லட்சம் ஆரம்பித்து முப்பத்தஞ்சு ஆரம்பித்து முப்பத்தெட்டு ஆரம்பித்து இருபத்தஞ்சு ஆரம்பித்து இருபது லட்சத்துக்கு இப்போ வீட்டை விற்க போகிறாங்க. விற்று ரொம்ப ஒருத்தவங்க வந்து எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. கடனுக்கு ஓகேவா, கடன் கேட்டு ரொம்ப தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க, ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு வட்டி கட்டிட்டு தான் இருக்கோம், அப்பயுமே பேசிகிட்டே இருக்காங்க. கடையாண்டு வந்து டபுள் மடங்காக பேசுகிறாங்க, இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுகிறாங்க, சொல்லப்போனால் மிரட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால அந்த அவங்கக்கிட்ட வாங்கின கடனை ஃபஸ்ட்டு கொடுத்து முடிச்சிடணும். இதுதான் நான் மைண்டில் வச்சுருக்கேன். அப்புறம் கூட வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணி மற்ற எல்லா கடனையும் கொடுக்கணும், எல்லா க மற்ற எல்லாரோட சேலரியும் வந்து சேர்த்து வச்சு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் அவர்கிட்டயுமே சொல்லிட்டேன், எனக்கு வேண்டாங்க, நீங்கள் எனக்கு வேண்டாம், உனக்கு ஒரு வாழ்க்கை தான், உன்னோட சம்பளம் என்ன, உன் வருமானம் என்ன, அதை பொறுத்து தான் வாழ முடியும். அதுக்கு மீதி நீ அன்பு காதல் எதுனா உட்காந்து அழுது, என் க மனசுல உட்காந்து கூட நீ நினச்சிட்டு போ. என் பிள்ளைங்களை பார்க்குறியா பார்த்துட்டு போ. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைங்களை வந்து இது பண்ண முடியாது. அப்பா இல்லாமல் எவ்வளோ காலம் வாழ்ந்துட்டு போகிறோம் யோசிச்சு பாருங்க. ஆனால் எனக்கு நீ வேணாம், அதில் நான் தெளிவாக இருக்கேன். உண்மையாக சொல்கிறேன், மனசாட்சி தொட்டு சொல்கிறேன். நீங்கள் இதை வீடியோவாக நீங்கள் நினச்சிங்கன்னா நினச்சிட்டு போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைய கொண்டு போய் விட மாட்டேன் விட மாட்டா, இவ சும்மா போய் சொல்லிட்டு இருக்கான்னு சொன்னீங்க. இன்னைக்கு என் பையனை விட்டுட்டு நான் எப்படி இருக்கேன்? மூணு நாளாக தூக்கம் வரல ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை கூட இல்லாமல் தெரியுங்களா? அது அதுக்கு ஒரு லேடி சொல்லுது, இப்போல்லாம் அழுவு வந்தாலே கேமரா எடுத்து வச்சுக்கிறாங்க எல்லாரும் அப்படி சொல்லிட்டு. ஏன் சந்தோஷத்தை மட்டும்தான் வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போடணுங்களா? துக்கத்தை போடவே கூடாதுங்களா? நான் கேட்குறேன். நண்பர்கள் நினச்சி தானே உங்ககிட்டலாம் பேசுகிறோம். மக்களில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அந்த கெட்டவங்களுக்காக நமக்கு எடுக்கக்கூடிய முடிவை ஏன் கேட்டு எடுக்கக்கூடாது? நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஏன் நாலு பேர்கிட்ட கேட்டு செய்யக்கூடாது? இது நீங்கள் குடும்ப விஷயமா நினைக்கிறீங்க. நான் வந்து என்ன மாதிரி நிறைய பொண்கள் வந்து வாழ்க்கையில் மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து படிப்பு இருக்கிறதால வெளியே வரேன், சரிங்களா? படிக்கலைன்னும் போது நிறைய பேர் வந்து என்னடா பண்ணுறதே தெரியாமல் அழுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களாம் அவங்க வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க. என்ன மாதிரி நானே படிச்சுட்டு தொலைக்கலையா? யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி என் வயசு முப்பது இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தொம்போது முடிஞ்சு முப்பது ஸ்டார்ட் ஆகிருக்கு. முப்பது வயசில் பத்து வருஷம் பதினோரு வருஷம் வாழ்ந்திருக்கேன். மீதி வந்து ஒரு பதினெட்டு வருஷம் அப்பா அம்மா கூட இருக்கேன். இந்த பத்து வருஷம் மட்டுமே எனக்கு வாழ்க்கை கிடையாது. நான் இன்னும் பத்து வருஷம் உயிரோடு இருப்பேனா இல்லை அஞ்சு வருஷம் உயிரோடு இருப்பேனான்றதும் நமக்கு தெரியாது.
பேலன்ஸ் ஒரு பத்து வருஷம் நாற்பது வருஷம் இருக்குல்ல, அந்த பத்து வருஷமாவது நான் ஒழுங்காக அந்த வாழ்க்கை பூமியில் இருக்கிற வரைக்கும் கடக்கணும்னு ஆசைப்பட்றேன். இவர் என் கூட இருந்தாருன்னா சத்தியமாக சொல்கிறேன், நான் எந்த ஒரு முன்னேற்றமும் எனக்கு கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ், என் பிள்ளைங்களுக்கும் கிடைக்காது. நானே சம்பாதிச்சு நானே வாழ்ந்துக்கிறேன், எனக்கு யாருமே வேண்டாம். இதுதான் நான் தெளிவாக எடுக்கிற முடிவு. இதுக்கு வந்து ஓகேம்மா நீ போ, வேலைக்கு போ, இல்லை கடையிலேருந்து கூட நீ பார்த்துக்கோ யூடியூப்பை ரன் பண்ணிக்கிட்டு அப்படின்னு நீங்கள் ஆதரவு கொடுங்க. நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த வாழ்க்கை விட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஆதரவு தருவீங்கன்னு தெரியும். அது வரைக்கும் கூட நீங்கள் வந்து என் வீடியோஸ் பார்க்க தேவையில்ல. இது என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் ஒரு வீடியோவை லைக் பண்ணணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் லைக் பண்ணி பார்த்தாலே போதும். இப்போ எட்டு நிமிஷம் வீடியோனா ஒரு நிமிஷமாவது நீங்கள் ப்ளே பண்ணி கேட்டாலே போதும், கன்ஃபார்மாக சம்பளம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு சின்ன செலவு எனக்கு போதும். நானும் என் பொண்ணு, நான் அம்மா அப்பா வளர்க்குறாங்கன்றதுக்காக, அவங்க வசதியாக இருக்காங்கன்றதுக்காக நான் எதுவும் காசு கொடுக்காம இருக்க முடியாது. என் பிள்ளை தானே ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்சது இந்தாம்மா மூணாயிரம் ரூபாய் ஏதோ ஒன்று நான் எடுத்து போய் மாதம் கொடுத்தாதான் அது அம்மாவுக்கு பெருமையாக சொல்லுவாங்க, புரியுதுங்களா? என் பொண்ணு எடுத்துன்னு வந்து கொடுத்துச்சு அந்த காசை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பெருமையாக சொல்லுவாங்க. அதனால தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், என் சேனலை வெறுத்துறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனையோ சேனல் இருக்குது யூடியூப்பில், ஆனால் என்ன மாதிரி சேனல் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க முடியாது. இல்லை நீங்கள் எந்த அளவு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு நான் தைரியமாக வெளியே போய் வாழுவேன். இது உங்ககிட்ட நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், சரிங்களா? எப்போ பார்த்தாலும் அழுகுறேன்னு சொல்லாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு நாள் என் அழுக மாறும். அம்மா வீட்டுக்கு ஒரு நாள் போனேன், நீ எவ்வளோ நாள் நான் சிரித்து வீடியோ போட்டேன்னு பார்த்தீங்களே. நல்லா இருந்தால் சிரிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இல்லை அப்போ நான் அழுவ தானே செய்யணும்.